நண்பர்கள் மற்றும் சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய பணிவு கலந்த அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இன்றைய ராசி பலன்கள். ஏப்ரல் பதினொன்று வியாழக்கிழமைக்கு உண்டான பலன்களை பார்க்க போகிறோம். விருச்சகம் ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் முழுவதும் எப்படி இருக்கும் இப்போ பார்க்கலாம். ஜோதிடம், ஆன்மீகம், ராசி பலன் பற்றி நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்று நீங்கள் எதிர்பார்த்த பண வரவு, திடீர் செலவுகளும் உண்டாகும். குடும்பத்தினரின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். நண்பர்கள் கேட்கும் உதவியை மகிழ்ச்சியுடன் செய்து தருவீர்கள். பிற்பகலுக்கு மேல் மனதில் உற்சாகம் பெருக்கெடுக்கும். சகோதரர்களிடம் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த காரியம் இன்று அனுகூலமாக முடியும். வியாபாரத்தில் பணியாளர்கள் நல்லபடி ஒத்துழைப்பு தருவார்கள். விநாயகர் வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். விசாகம் நட்சத்திரம் பிள்ளைகளால் அலைச்சலும் செலவுகளும் உண்டாகும். அனுசம் நட்சத்திரம் திடீர் பண வரவுக்கு வாய்ப்புகள் உண்டு. கேட்டை நட்சத்திரம் அவசர முடிவுகளை தவிர்ப்பது மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும். நன்றி, வணக்கம்.